இப்போ கிராமங்களில் இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, நிலமாக இருந்தாலும் சரி, பட்டா பத்திரங்கள் இல்லாமல் சர்வே நம்பரை நீங்கள் ஈஸியாக தெரிந்து கொள்ள முடியும். அதுக்காக தான் வில்லேஜ் மாஸ்டர் அப்படின்ற வசதியை தமிழக அரசு அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அதை எப்படி பார்ப்பது அப்படின்ற விவரங்களை தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸ்னால் மண்ணில் போடணும், அப்படி இல்லைன்னா தங்கத்தில் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் ஒரு நிலத்தை வாங்கணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மொத்த சேவிங்ஸுமே அதில் போட்டால் மட்டுமே தான் ஒரு நிலத்தை நம்மளால் வாங்க முடியும். அப்படி வாங்கக்கூடிய நிலம் வில்லங்கம் இருக்குதா இல்லையா அப்படின்றத கவனிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அப்படி கவனித்து வாங்குற நிலத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கும் பட்சத்தில் நம்ம போட்ட காசு எல்லாமே போயிடுச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும்போது அது எவ்வளோ பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும் அப்படின்றத யாராலையுமே யோசிக்க முடியாத ஒன்று. முதல்ல சர்வே நம்பர்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஒரு நிலம் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த நிலத்துல பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதா அப்படின்றத நம்ம உறுதி செய்யணும். அடுத்தது ஒரு சொத்துடைய அடையாளமா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் தான். அரசின் வருவாய் பதிவேட்டுல ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு சர்வே எண்ணும் அதனுடைய உட்பிரிவு எண்ணும் இருக்கும். இந்த எண் தான் நிலத்தின் உண்மையான அடையாளமாக இருக்குது. அதனுடைய அடிப்படையில தான் பத்திரப்பதிவு எல்லாமே இருக்கும். இந்த சர்வே எண்ணை பதிவு பத்திரங்கள் அப்படி இல்லைன்னா பட்டா ஆவணங்கள் வழியாக நாம தெரிந்து கொள்ள முடியும். சர்வே எண் இல்லை அப்படின்னாக்க நிலம் பற்றிய விவரங்களை நம்மால முழுமையா தெரிந்து கொள்ள முடியாதுங்க. சர்வே நம்பரை பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லாம போறதே பல்வேறு மோசடிகள் அரங்கேறவும் காரணமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிற வில்லேஜ் மாஸ்டர் மூலயமா பாத்தீங்கன்னா மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு நிலத்தை காட்டிட்டு வேறு ஒரு சர்வே நம்பரை கிரயம் செஞ்சு கொடுப்பாங்க. இதனால நிலம் வாங்குபவர்கள் மோசடி வலையில சிக்கி கொள்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இத்தகைய மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. அந்த வகையில தான் இப்ப பாத்தீங்கன்னா சர்வே எண்ணை வச்சு அந்த நிலம் யாருடைய பெயர்ல இருக்குது, எவ்வளவு பரப்பளவு கொண்டது அந்த நிலம், நிலத்திற்கான வரைபடம் என அனைத்து விஷயங்களையுமே மக்கள் ஈஸியா தெரிந்து கொள்ளும் வகையில இணையதள வசதி ஏற்படுத்தியிருக்காங்க. நில மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா பாத்தீங்கன்னா தமிழக அரசு தமிழ் நிலம் என்ற திட்டத்தின் கீழே ஒரு வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கூட ஷேர் பண்றேன். தேவைப்பட்டவங்க அதை போய் விசிட் பண்ணிக்கலாம்.
வாங்க அந்த வெப்சைட்டை பார்க்கலாம்.
Village master dashboard page. இந்த பேஜில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், தாலுகா, வில்லேஜ் இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா இங்கே காமிக்கும். எத்தனாவது தாலுகா, டோட்டல் எப்படி, ரூரல், அர்பன், ஃபாரஸ்டா இல்லை இருக்கிற இடமா அப்படின்றத எல்லாமே இங்கே வந்து ஷோ ஆகும். அடுத்தது தமிழ் நிலம் மாஸ்டர் அப்படின்றது ஷோ ஆகும். எத்தனாவது டிஸ்ட்ரிக்ட் உங்களுடையது அப்படின்றதெல்லாம் காமிக்கும். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் மாதிரி தான். இப்போ நம்ம கூகுள் மேப் போட்டு நம்ம தெரியாத இடத்துக்கு சர்ச் பண்ணி போகிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். அந்த மாதிரி உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அங்கே ஃபில் பண்ணிட்டீங்கன்னா, தாலுக்கா இது டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து ஷோ ஆகும். நீங்கள் ஜூம் பண்ணி உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ அதை வந்து பார்த்துக்கலாங்க. அந்த சர்வே நம்பரை நீங்கள் eservices.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அந்த நிலத்தின் உரிமையாளர் யார், நில அளவுகள் மற்றும் நிலத்தின் தன்மைகளை வந்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இப்படி தான் இருக்கும் அந்த வெப்சைட்டு. நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா சம் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு என்ன வேணும், பட்டா மாற்றணுமா அந்த டீட்டெயிலு. இதை பாருங்க, நம்ம பார்க்க வந்தது இதுதான். இருந்தாலும் என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பட்டா பற்றி தான் பார்க்கணும். இப்போ போனீங்கன்னா உங்கள் மாவட்டம், வட்டம், கிராமம் இந்த டீட்டெயில் கேட்கும். கேட்டவுடனே நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்புறமா பாருங்க, இது எல்லாமே நீங்கள் என்ட்ரு பண்ணுறதுக்கப்புறம் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கிற ஆப்ஷன் கூட வரும். நீங்கள் பிரிண்ட் அவுட்டும் எடுத்துக்கலாம். உள்ளதாங்க. ஆனால் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும், இந்த வசதி பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கிற வீடு மற்றும் நிலங்களில் இருக்கிற சர்வே எண் மட்டுமே தான் தெரிந்து கொள்ள முடியும். சிட்டிகளில் இருக்கிற இடங்களுக்கு கொண்டு வரல இந்த வசதி அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஒரு புள்ளி விவரத்தின்படி பார்த்தீங்கன்னா 446 கோடி சர்வே நம்பர் இருக்குது. இதனால நகர்ப்புறங்களுக்கும் இந்த வசதி கொண்டு வந்தா நில மோசடிகள் வந்து முற்றிலுமாக தடுக்கப்படும் அப்படின்ற கருத்து நிலவிட்டு தான் வருது. தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவு துறையின் கணக்கீட்டின்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 446 கோடி சர்வே நம்பர் இருக்கிறதாகவும், இதில் வில்லேஜ் மாஸ்டர் வெப்சைட்டில் கிராமப்புறங்களில் இருக்கும் சர்வே எண்கள் மற்றும் உட்பிரிவு எண்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, வில்லேஜ் மாஸ்டர்ல நகர்பகுதி, கிராம பகுதி அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து காமிச்சிருக்காங்க. சர்வே எண் தெரிந்திருந்தால் வில்லேஜ் மாஸ்டரின் இடத்தின் எல்லை மற்றும் பக்கத்துல இருக்கிற இடங்கள் விவரங்களையும் நம்மளால அறிந்து கொள்ள முடியுங்க. இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அச்சு அசல் கூகுள் மேப் போல தான் இருக்கும். வில்லேஜ் மாஸ்டர் வரைபடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடம் எங்க இருக்குது அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க முடியுங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா சர்வே நம்பரை நம்மளால ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். இதனை இன்னும் எளிதாக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கருத்து நிலவிட்டு தான் வருது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இருக்கும் இடத்தை அப்படியே GPS மூலயமா கூகுள் மேப்ல கண்டறிந்து விட முடியும். இதே போல பாத்தீங்கன்னா வில்லேஜ் மாஸ்டருக்கு என்று அரசு ஒரு தனி செயலி கொண்டு வந்து அதில் GPS வசதியை கொடுத்து நிற்கும் இடத்தின் சர்வே எண்ணை எளிதாக தெரிந்து கொள்ளும் வசதியை கொண்டு வந்தா போலி சர்வே எண்ணில் நடைபெறும் மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்ற கருத்து எல்லாராலும் முன்வைக்கப்படுது. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.